Friends, welcome to yoga channel. நம்ம வந்து இப்போ ஸ்மார்ட் பஜாருக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து சரி வாங்க, இன்றைக்கி நம்ம எல்லாமே ஜாமான் எடுத்துகிட்டு போகலான்னு ஸ்மார்ட் பஜாருக்கு வந்திருக்கோம். இப்போ மொதல் காய்கறி செக்ஷனில் என்னென்ன வேணும்னு நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். மெயினாக வந்து வெள்ளரிக்காய் கிலோ 30 ரூபா. அதனால் 1 கிலோ வெள்ளரிக்காய் எடுத்துக்கலான்னு இங்கே வெள்ளரிக்காய் முதல்ல எடுத்துக்கலாம். பிஞ்சான் எடுக்கணுங்க. வெள்ளரிக்காய் வந்து 2 கிலோ எடுத்தாச்சு. ஏன்னா வெயில் டைம் அதிகமாக இருக்கும். அதனால் பசங்க வந்து வெள்ளரிக்காய் நல்லா சாப்பிட்றதுனால வெள்ளரிக்காய் 2 கிலோ எடுத்துட்டோம். சரி பார்த்துக்கலாம். ஏன்னா மற்றபடி காய்கறிலாம் சந்தையில் வாங்குவோமா நிறையா. அதனால் வெள்ளரிக்காய் அங்கே வந்து 1 கிலோ 30 ரூபான்னு வெள்ளரிக்காய் 2 கிலோ எடுத்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வாங்க பார்க்கலாம். இந்தாங்க கவர் இருக்குது, நம்ம கவர்லேயே போட்டுக்கலாம்.
காலிஃபிளவர் பெரிய பூ 20 ரூபாய். காலிஃபிளவர் பெரிய பூ 20, ஸ்வீட் கார்ன் 3 பீஸ் 15 ரூபாய்.
வாங்க அந்த பக்கம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எல்லாமே பரவாயில்ல.
டெங்கு காய்ச்சலை குறைக்கக்கூடிய கிவி பழம், மனிதனுக்கு தேவையான 9 வகையான சத்துக்கள் கொண்ட கிவி பழம், ஸ்ட்ராபெரி பழம், டிராகன் பழம்.
ரேடியோ படிக்குது, கொஞ்சம் சவுண்ட் அப்படித்தான் இருக்கும். அது விலையை மட்டும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
முதலில் வரும் 10 10 வாடிக்கையாளருக்கு உங்கள் செல்ல வரும் 10 வாடிக்கையாளருக்கு 99 ரூபாய்.
பட்டாணி எடுத்துக்கலாம் 1 கிலோ.
அதிக மருத்துவ கொண்ட கிவி பழங்க.
பட்டாணி பரவாயில்ல, 73 ரூபா கிலோ. 73 ரூபா வெள்ளை பட்டாணி.
10 10 வாடிக்கையாளருக்கு 99 ரூபாய் சார்.
வெள்ளை வெள்ளை பச்சை பட்டாணி 1/4 கிலோ மட்டும் எடுத்துக்கலாம்.
டெங்கு காய்ச்சலை குறைக்கக்கூடிய கிவி பழம் 99, ஸ்ட்ராபெரி பழம் 85, மஞ்சள் மோரிஸ் வாழைப்பழம் அதிரடி சிறப்பு தள்ளுபடி. அது மட்டுமல்லாமல் பங்கனப்பள்ளி மாம்பழம் 125, 125, 125. கடைசி நேர 10 வாடிக்கையாளருக்கு மாம்பழம் 125 ரூபாய் மட்டும். அது மட்டுமல்லாமல் இந்த ஸ்பெஷல் ஆஃபராக முதலில் வரும் 25 வாடிக்கையாளருக்கு காம்போ பேக் ஆஃபர் நடைபெறும்.
பசங்களுக்கு ஊற வச்சு கொடுத்துக்கலாம்ல சாயங்காலம் ஸ்நாக்ஸ் டைம்.
அனைத்தும் 99 ரூபாய் மட்டுமே.
கொஞ்சம் கொஞ்சம் தான்
கிவி பழம் 99 ரூபாய்.
எடுத்துக்கட்டுமா? 1/2 கிலோ.
வாடிக்கையாளர்கள்
கடலைப்பருப்பு 79 ரூபா கிலோ.
ஸ்ட்ராபெரி பழம் 100 ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட ஸ்ட்ராபெரிங்க.
உளுந்து 1 கிலோ மட்டும் போதும். ஏற்கனவே உளுந்து 1 கிலோ இருக்குது, அதனால் உளுந்து 1 கிலோ போதும்.
100 ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட ஸ்ட்ராபெரி 25, 125, 125.
கடலை சீரகம் ஒரு 100 கிராம் போதும். ஏற்கனவே கொஞ்சம் சீரகம் இருக்குது வீட்டில்.
கடைசி நேர 10 வாடிக்கையாளருக்கு மாம்பழம் 125 ரூபாய் மட்டுமே.
அப்புறம்
நாட்டு தக்காளி 1 கிலோ.
வரமிளகா
இவை மூன்றும் வாங்கும் பொழுது 99 ரூபாய்க்கு வாங்கி வருகிறோம்.
போதும், 1/4 கிலோ அளவு.
காம்போ பேக் ஆஃபராக 99, 99, 99 ரூபாய் சார். பெரிய வெங்காயம் 2 கிலோ, உருளைக்கிழங்கு ஒரு 99 ரூபாய் மட்டுமே.
இது சீரக சம்பா. சீரக சம்பா பக்கத்தில் வச்சு காமிங்க,
இந்த ஆஃபர் முதலில் வரும் 20 வாடிக்கையாளர்கள் சலுகை. பெரிய வெங்காயம் 2 கிலோ, உருளைக்கிழங்கு 1 கிலோ, நாட்டு தக்காளி 1 கிலோ,
சூப்பராக இருக்கலாம். பாசுமதி எவ்வளோ நீளமாக இருக்கு பாருங்க, 99 ரூபா.
பிரியாணி.
இது சீரக சம்பா குருணை ஃப்ரெண்ட்ஸ்.
99 ரூபாய் மட்டுமே.
இதுதான் பிரியாணிக்கெல்லாம் போடுவாங்க, சூப்பராக இருக்கும்.
முதலில் வரும் 20 வாடிக்கையாளர்கள் சலுகை.
அதனால் சீரக சம்பா குருணை இந்த தடவை எடுத்துக்கலாம்.
வாடிக்கையாளர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வருந்துங்கள்.
இத்தனை தடவை சீரக சம்பா எடுத்தோம், இந்த தடவை சீரக சம்பா குருணை எடுத்துக்கலாம்.
எங்களது காய்கறி பழ
ஒரு 2 கிலோ போதுமில்லங்க.
பாதி விலை.
வெல்லம் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், 2 கிலோ செய்கிறதுக்கு வேணும்.
ஸ்வீட் கார்ன் 3 பீஸ் 15.
வெல்லம் டீ போட்டு கொடுக்க வேணும் பசங்களுக்கு.
10 10 வாடிக்கையாளருக்கு 99 ரூபாய் சார்.
சோயா இது எடுத்துவாங்க. சோயா இது கம்பு எடுத்துக்கிறோமா? கூழ் காய்ச்ச.
கம்பு,
டெங்கு காய்ச்சலை குறைக்கக்கூடிய கிவி பழம் வாங்கும் பொழுது 99 ரூபாய்க்கு வழங்குகிறோம்.
சோளம், மக்காச்சோளம். இது வந்து வரகரிசி.
காம்போ பேக்கா பாருங்க.
எப்படி இருக்கு பாருங்க வரகரிசி.
99, 99, 99 ரூபாய் சார்.
எல்லாமே இங்கே இருக்குது. விலையை பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. இங்கே தினை அரிசி.
பெரிய வெங்காயம் 2 கிலோ, உருளைக்கிழங்கு 1 கிலோ, நாட்டு தக்காளி 1 கிலோ.
இது வந்து தினை மாவு. தேனும் தினை மாவும் முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது.
இவை அனைத்தும் 99 ரூபாய் மட்டுமே.
இது வந்து வரகரிசி.
இந்த ஆஃபர் முதலில் வரும் 20 வாடிக்கையாளருக்கு சலுகை.
இது வந்து ராகி.
பெரிய வெங்காயம் 2 கிலோ, உருளைக்கிழங்கு 1 கிலோ, நாட்டு தக்காளி 1 கிலோ.
இது வந்து தினை. இது சோளம்.
இவை அனைத்தும் 99 ரூபாய் மட்டுமே.
சோளம் பாருங்கள். சோளம் 1 கிலோ எடுத்துக்கலாம்.
முதலில் வரும் 20 வாடிக்கையாளருக்கு சலுகை.
கம்பு 1 கிலோ எடுத்துக்கலாம். இங்கே பில்லு போடுற இடத்துக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த வகையில் கடைசி நேர அரை மணி நேர சிறப்பாக கரும்பு பேரிச்சம்பழம் காய்கறி பகுதியில் பாதி விலை வழங்கி வருகிறோம்.
அண்ணன் ஹாய் சொல்லிடுங்க. பில்லு போட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை முதல் பில்லு போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கிட்டு போயிடலாம்.
முதலில் வரும் 10 வாடிக்கையாளருக்கு 199 ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட கிவி பழம் 90 வாடிக்கையாளருக்கு
அரிசி கோதுமை ரவை இதெல்லாம் வேண்டாம்.
9 ரூபாய் மட்டுமே.
பெருங்காய டப்பா,
வாடிக்கையாளர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருகை தருங்கள் எங்களது காய்
அவல் வேணுமா?
பேரிச்சம்பழம் காய்கறி பகுதியில் பாதி விலை வழங்கி வருகிறோம்.
பிரியாணி.
ஸ்வீட்கார்ன் 3 பீஸ் 15, காலிஃபிளவர் பெரிய பூ 20 ரூபாய்.
ஐயோ,
மனிதனுக்கு தேவையான 9 வகையான சத்துக்கள் கொண்ட கிவி பழம், ஸ்ட்ராபெரி பழம். வாடிக்கையாளருக்கு உங்கள் செல்ல குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்ட்ராபெரி பழம் 100 ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட ஸ்ட்ராபெரிங்க.
மாவு ஐட்டங்க ஃபுல்லாகவே மாவு ஐட்டம் ஃப்ரெண்ட்ஸ். மாவு ஏன்னா நம்ம இதெல்லாம் வாங்குறது இல்லை. எல்லாமே மாவு, கோதுமை மாவு எல்லாம் வீட்டில் இருக்கிறதுனால நான் வாங்கலை.
100 ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட ஸ்ட்ராபெரி தற்பொழுது அதிரடி சிறப்பு தள்ளுபடி விலை.
சரி, பார்த்துட்டே போகலாம். சப்பாத்தி என்ன
ஃப்ரூட்ஸ் முதலில் வரும் 10 வாடிக்கையாளருக்கு 99 ரூபாய்.
நல்லெண்ணெய் போமா, ஒன்று போதும்.
அதிக மருத்துவ குணம் கொண்ட கிவி பழங்க.
எண்ணெய் ஐட்டங்க இந்த பக்கம் பூரா.
10 முதலில் வரும் 20 ரூபாய் மட்டுமே.
இது எல்லாமே சேர்த்து இந்த பக்கம் பூரா பாதாம், பிஸ்தா, வால்நட்டு எல்லாமே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
முதலில் வரும் 20 வாடிக்கையாளருக்கு சலுகை.
இந்த
வாடிக்கையாளர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருகை தருங்கள் எங்களது காய்கறி பழங்கள் பிரிவிற்கு.
பக்கம் இப்படி போயிடலாம், இப்படியே போயிடலாம்.
ஸ்வீட் கார்ன் 3 பீஸ் 15 ரூபாய்க்கு வழங்கி வருகிறோம்.
முந்திரி பருப்பு,
ஸ்வீட் கார்ன் 3 பீஸ் 15. காலிஃபிளவர் பெரிய பூ 20 ரூபாய்.
பிஸ்தா, பாதாம், கரண்டி எல்லாம்
கிவி பழம் 99 ரூபாய் மட்டுமே.
பேக்லாம் சூப்பராக இருக்குங்க.
199 ரூபாய் மட்டுமே.
இந்த பக்கம் பேக்கு, சூட் கேஸ், ட்ராவல் பேக், பிள்ளைங்களுக்குலாம் அழகழகாக இருக்கு பேக்குங்க.
முதலில் வரும் 20 வாடிக்கையாளருக்கு சலுகை. வாடிக்கையாளர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருகை தருங்கள் எங்களது காய்கறி பழங்கள் பிரிவிற்கு.
கலர் சூப்பர் சூப்பர். பூரா பேக் ஐட்டம் இந்த பக்கம் பூரா. இந்த பக்கம் பூரா டூரிஸ்ட் பேக். பசங்க விளையாடுற பொம்மை.
கரும்பு பேரிச்சம்பழம் பாதி விலை முடிய போகுது.
இங்கே வருங்க, அழகா
அரை மணி நேரம் சிறப்பாக காய்கறி பாதி விலை வழங்குகிறோம்.
ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஐட்டங்க
கடைசி நேர அரை மணி நேர சிறப்பாக 50 வாடிக்கையாளருக்கு கரும்பு பேரிச்சம்பழம் பாதி விலை 330 ரூபாய் விற்பனை செய்யப்படுறது 159 ரூபாய்.
எல்லாமே சூப்பராக இருக்கு. வாங்க, தலகாணி, தலகாணி எடுக்கணும் எடுக்கணும்.
முலாம்பழம் 1 கிலோ 22.
399
பங்கனப்பள்ளி மாம்பழம் பார்த்தீங்கன்னா 125 ரூபாய்.
தலகாணி. இந்த பக்கம் பூரா டப்பா ஐட்டங்கள் இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது.
முலாம்பழம் சற்று முன் 29 ரூபாய் பலாப்பழம் தற்போது 2 கிலோவே 44 ரூபாய்.
எடுத்து அழகாக தனித்தனியாக வாங்க, இந்த பக்கம் பூரா டப்பா ஐட்டம் தான் எல்லாமே.
சாத்துக்குடி 56, கருப்பு பேரிச்சம்பழம் பாதி விலை.
கடையில் சூப்பராக இருக்கு பாருங்க, அழகழகா.
3 பீஸ் 15 ரூபாய். 3 பீஸ் 15 ரூபாய். ஸ்ட்ராபெரி பழம், டிராகன் பழம்.
பாலிஸ் இப்பெல்லாம் பிரியாவை கூட்டிகிட்டு வந்து எடுத்துக்கலாமா?
முதலில் வரும் அதிரடி சிறப்பு தள்ளுபடி. அது மட்டுமல்லாமல் பங்கனப்பள்ளி மாம்பழம் 125, 120, 99 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம்.
எல்லாம் நல்லாத்தே இருக்குது. குக்கர் செட்டெல்லாம் நடங்க அப்படியே முன்னாடி.
பெரிய வெங்காயம் 2. இவை அனைத்தும் 99. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருகைகள் எங்களது காய்கறி பணம்.
குளிக்கிற சோப்பு எடுத்துக்கலாமா?
சலுகை வாடிக்கையாளர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருகைகள் எங்களது காய்கறி பணம். ஸ்வீட் கார்ன் 3 பீஸ்.
இங்கே இருக்கு கீழே ரைட் சால். கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஏற்கனவே நம்ம போன தடவை டிமார்ட் போனோம்னா அதுவுமே கொஞ்சம் எடுத்துட்டோம். சரி, இந்த பக்கம் ஒரு வேலையை வந்தோமா, சரி பிக் பஜாரை பார்த்தோம். சரி, இங்கே ஒரு வீடியோ போட்டுறோம், நம்ம கொஞ்சம் ஜாமான் எடுத்து போகலாம். இங்கே பரவாயில்ல, எல்லா ரேட்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருக்கோம் எல்லாமே. என்னென்ன எடுத்துருக்கோம்னு நான் வீட்டில் போய் கண்டிப்பாக காட்டுவேன். இப்போ மறுபடியும் கொஞ்ச நேரம் இன்னும் என்னென்ன எடுக்கணுமோ பார்த்துட்டு எடுத்துகிட்டு கிளம்பலாம்.